அக்கா, ஒரு சேலைக்கு பிளவுஸ் தைக்க வேணும். எனக்கு ஒரு 2 நாளில் வேணும். உங்களால் முடியுமா? டெய்லர் கலா வீட்டிற்கு சென்ற உமா இவ்வாறு கேட்டு நின்றாள். அப்போது கலாவும் சரியென சொல்லியவாறே அளவு நாடாவால் உமாவை அளவெடுக்க தொடங்கினாள். பின்னர் அங்கிருந்து விடைபெற்ற உமா வீட்டின் வாசலுக்கு வந்தபோது உள்ளே ஒருவன் பைக்குடன் நுழைந்தான். திடீரென அவன் உள்ளே நுழைந்ததால் அப்போது வெளியேற முற்பட்ட உமாவை தனது பைக்கால் இடித்து கீழே தள்ளினான். ஐயோ அம்மா என்று கத்தியவாறு சற்று தள்ளி போய் கீழே விழுந்தாள் உமா. தன்னால் ஒரு பெண் அடிபட்டு கீழே விழுந்ததை பார்த்த ரதன் உடனடியாக பைக்கிலிருந்து கீழே இறங்கி அவளை நெருங்கினான். கீழே விழுந்து கிடந்த அவளை தனது கைகளை கொண்டு தூக்க முற்பட்ட போது அவனின் கைகளை தட்டிவிட்டவாறு எழுந்து கொண்டாள் உமா. எழுந்தவள் கோபமாக முறைத்து கொண்டு அவசர அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறினாள். அப்போது அவன் சாரி சாரி என்றவாறே அவளின் பின்னே நடந்து வாசலில் வந்து நின்றான். ஆனால் அவனின் மன்னிப்பை ஏற்க தயாராக இல்லாத நிலையில் சற்று தூரம் சென்றவள் திரும்பி அவனை முறைத்து பார்த்தாள். மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க என பல தடவைகள் அவன் கண்களால் கெஞ்சுவது அவளுக்கு தெரிந்த போது சற்று அமைதி அடைந்தவாறு இரு கைகளையும் குவித்து போதும் என்றது போல் சொல்லிவிட்டு புறப்பட்டாள். அடுத்த நாள் மாலை பொழுது டெய்லர் கலா அக்கா அவளை தொடர்பு கொண்டு பிளவுஸ் தயாராகி விட்டதாகவும் வந்து பெற்றுக்கொள்ளுமாறும் சொன்னார். அதனால் அவரின் வீட்டை நோக்கி புறப்பட்டாள் உமா. கலா அக்காவின் வீட்டை அவள் சென்று அடைந்த போது வரவேற்பறையில் ரதன் இருப்பதை கவனித்தாள். அக்கா கலா அக்கா என்று உமா அழைத்த போது அவளை திரும்பி பார்த்த ரதன், நீங்க உமாவா? அம்மா வெளியில் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க, உள்ளே வெயிட் பண்ண சொன்னாங்க, இந்த சோஃபாவில் உட்காருங்க. அவ்வாறு அவன் சொல்லி கொண்ட போது, இல்லை பரவாயில்லை, நான் வெளியில் நிற்கிறேன் என ஒரு விதம் பதட்டத்துடன் சொல்லியவாறு வெளியே செல்ல நினைத்தாள் உமா. பயப்பட வேணாம், இப்போ பைக் இல்லை, இடிக்க மாட்டேன், தாராளமாக இருக்கலாம். ஹாஹா சொல்லிவிட்டு அவன் வாய்விட்டு சிரித்தபோது அவன் சொன்ன வேடிக்கை பேச்சை ரசித்த உமாலாலும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. உடனடியாக அவளும் வாய்விட்டு சிரித்து விட்டாள். நேற்று இரவு தூங்க செல்லும் போதுதான் உமாவின் கால் பகுதி வலிப்பதை உணர்ந்தாள். அப்போதுதான் ரதன் ஞாபகத்தில் வந்தான். தான் இடித்து விட்டதை உணர்ந்து அப்படியே போகாமல் தன்னை கையை பிடித்து எழ வைக்க முயற்சித்ததும் நிறைய மன்னிப்புகளும் கேட்டதும் அவளின் நினைவுக்கு வந்தது.
எல்லாவற்றை விடவும் கண்களால் தன்னை கெஞ்சியதான் உமாவின் மனதில் நிறைந்திருந்தது. அந்த நிகழ்வு மட்டும் ஏனோ உமாவின் கண்களுக்குள்ளே நிற்பது போல் இருந்தது. அவன் செய்தது தப்பு என்றாலும் அவனை அவ்வளவு தூரம் முறைத்து பார்த்திருக்க கூடாதோ என்ற சிந்தனை அவளுக்குள் எழுந்திருந்தது. அவன் மிகவும் நல்லவனாக தான் இருப்பான் என சிந்தனை எழ அவன் மீது ஏதோ ஒரு ஈர்ப்பு அவளிடம் ஏற்படத் தொடங்கியது. மீண்டும் அவனை சந்திக்க வேண்டும் என்று எண்ணி அவளால் அன்று இரவு தூங்க முடியாமல் தவித்தாள். அதனால்தான் என்னவோ இன்று வந்தவுடன் அவனின் மேல் கோபம் எதுவும் அடையாமல் சங்கடப்பட்டு வெளியில் நிற்பதாக சொன்னான். சரி சரி, இப்போவாச்சும் சிரிங்களே, இப்போதான் நிம்மதி எனக்கு. வாங்க உட்காருங்க. இதற்கு மேலும் வெளியில் நிற்க விரும்புவாளா உமா? வேகமாக நடந்து வந்து அவனின் எதிரே உள்ள இருக்கையில் உட்கார்ந்து கொண்டாள். என்ன செய்கிறீங்க நீங்க? ஏதாவது வேலைக்கு போறீங்களா உமா? இல்லை இல்லை, சும்மா வீட்டில் தான். ஓ அப்படியா? ஏன் இன்னும் திருமணம் செய்யலையா? இல்லை இல்லை, பார்த்து கொண்டு தான் இருக்காங்க, இன்னும் சரி வரல சொல்லிவிட்டு உமாவின் இதயம் படபடவென அடித்து கொள்ள தொடங்கியிருந்தது. அடுத்து தன்னை கல்யாணம் செய்து கொள்ளுறீங்களா என்று கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது என்றே பதட்டமடைய தொடங்கினாள். ஓ அப்படியா, சரி சரி. ஏன் உங்களுக்கு யாரையும் பிடிக்கலையா? இல்லை அப்படி ஒன்றும் இல்லை. ஏன் நீங்கள் விரும்பியிருக்கிறீங்களா? என் பெயர் ரதன். படிக்கிற காலத்தில் ஒருத்தியை விரும்பினேன் தான். ஆனால் அவள் பறந்து போயிட்டாள் வெளிநாட்டுக்கு. ஹாஹா என வேதையான ஒரு விடயத்தை இறுதியில் சிரிப்போடு அவன் முடித்ததை பார்த்த உமா அவன் வலி தாங்கக்கூடியவன் என்பதை உணர்ந்து அவன் மேல் ஒருவித மதிப்பு உயர்ந்து நின்றது. உண்மையில் நீங்கள் கிரேட் தான். உங்களுக்கு வரப்போகிறவள் கொடுத்து வைத்தவள் தான். அவளையும் அறியாமல் வாயை விட்டுவிட்டு தன் நாக்கை கடித்து கொண்டாள் உமா. உண்மைதான். அதற்கு பிறகு எனக்கு யாரையும் பிடிக்கல. எந்த பெண்ணை பார்த்தாலும் ஏமாற்றுக்காரி என்றுதான் தோணும். ஓ அப்படியா? அப்படி நீங்க ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடாது. உண்மையாக காதலிக்கிற பொண்ணுங்களும் இருக்கிறாங்க. ஆம், அதுவும் உண்மைதான். நேற்றுதான் ஒருத்தையை சந்தித்தேன். அவளை பார்த்தவுடன் பிடிச்சு போச்சு. நேற்று இரவு முழுக்க அவளை நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கமே போச்சு. எப்பதான் திரும்ப பார்ப்போம் என்றுதான் மனசு ஏங்கிட்டு இருந்தது. ரதன் சொல்ல சொல்ல உமாவின் இதய துடிப்பு எகிரத் தொடங்கியிருந்தது. அவள் தன்னை தான் சொல்கிறான் என உணர்ந்தபோது அவளின் மனம் படபடக்க தொடங்கியிருந்தது. ஆனாலும் சமாளித்து கொண்டவள் அவனாக தனது காதலை சொல்லட்டும் என்று எண்ணியவாறு பேசத் தொடங்கினாள்.
ஓ அப்படியா? யார் அந்த அதிர்ஷ்டசாலி? நேரடியாக நீங்களே போய் சொல்ல வேண்டியதுதானே? சொல்லதான் விருப்பம். ஆனா அவள் மனசுல நான் இருக்கிறேனான்னு தெரியலையே. கட்டாயம் அவனின் மனதில் நீங்க தான் இருப்பீங்க. நீங்க தயங்காம சொல்லுங்க. அதை எப்படி உறுதியா சொல்றீங்க? அது தெரியாது. ஆனா நீங்க முதல்ல சொல்லுங்க. அவளும் உடனே சொல்லுவாள். ஓ அப்படியா? ஆனா எனக்கு அவள் சொன்னால்தான் பிடிக்கும். அவள் சொல்லுவாளா? ஏ மக்குமா, பெண் சொல்ல மாட்டாள், ஆண் தான் சொல்லணும். சொல்லி தொலை, எவ்வளோ நேரம்தான் நான் பொறுமையா இருக்கிறது? உங்க அம்மா வேற வரப்போறா. வேகமாக சொல்லுடா. அதுவரை இருந்த பொறுமையெல்லாம் ஒரு நொடியில் காணாமல் போக பொங்கி விட்டிருந்தாள் உமா. நான் தானா இப்படி பேசினேனா என எண்ணியவள் அவனை பார்க்க முடியாமல் வெக்கத்தில் தலை குனிந்து கொண்டாள். அவனின் இந்த திடீர் பேச்சை எதிர்பார்க்காத ரதன் அதிர்ச்சி அந்த அதே வேளையில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். உமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? தனது காதலை சொல்லியவாறே அவளின் அருகில் வந்த ரதன் அவளின் குனிந்திருந்த தலையை நாடியை பிடித்து நிமிர்த்தினான். அவனின் விரல்கள் பட்டதுமே சிலிர்த்து போன உமா தன் தலையை நிமிர்த்திய அவனை பார்த்தாள். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொள்ளலாமா உமா? மறுபடியும் அவளின் கண்களை பார்த்து அவன் சொல்லிக் கொண்ட போது மகிழ்ச்சியில் உமாவின் விழிகள் கண்ணீர் பொங்கி ததும்ப சிரித்துக்கிட்டே சம்மதம் என அவளும் சொன்னாள். அப்போதுதான் சிவ பூஜையில் கரடி போல உள்ளே நுழைந்தாள் டெய்லர் கலா. அந்த காட்சியை கண்டு அதிர்ந்தாள். ஆனாலும் உடனடியாக கால்களை பின்னுக்கு நகர்த்தி கொண்டாள் கலா. அப்பாடா, ஒரு வழியா இவன் சன்னியாசி வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. ஒரே ஊர்ல இருந்தும் இந்த பிள்ளைய நான் நினைக்காம விட்டுட்டேனே. சரி சரி, ஏதோ இறைவன் முடிச்சு போட்டுட்டான், அது போதும். சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு விடணும். இறைவா நன்றி நன்றி. இறைவனுக்கு நன்றி சொல்லியவாறே வெளிவாசலை நோக்கி நடந்தவள் அங்கிருந்தவாறே மகனை கூப்பிட்டாள். தம்பி, இந்த பெண்ணை பிடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணி விடலாமா என்றவாறே தான் வருவதை அவளுக்கு தெரியப்படுத்தினாள் கலா. அவர்களின் காதலுக்கு கலா போல் நாமும் ஏன் கரடியாக பெருமூச்சு விட்டு கொண்டு நகர்வோமே. எப்போது எங்கே எப்படி தோன்றும் என தெரியாத இந்த காதலை அழகாக முறைப்படுத்த தெரிந்தவர்களே இறுதி வரை காதலுடன் வாழ்க்கையை கொண்டு செல்வார்கள்.